வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் ஊரில் பாருங்கள், நல்ல மழை, பட்டா பகல்லையே நல்ல மழை ஊற்றிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மழை தண்ணி சேகரிக்கிறதுக்காண்டி நாங்கள் எல்லாத்தையும் கழுவி ரெடியாக வச்சுருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செடிகளை பிடுங்கி நட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஜூம் பண்ணல கொஞ்சம். இல்லை, அப்படியே பக்கத்தில் போய் இப்படி காமி.
இந்த மலைக்கிலையும் நாங்கள் செடிகளை நட்டு வச்சுக்கிட்டு இருக்கோங்க. நல்லா மழை அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்குது பாருங்க. மேகத்தை அங்கே கருங்கருண்டு இருக்குது பாருங்க. இன்னைக்கு சரி மழை எங்கள் ஊரில் ஊற்றுது. செடிகள் நட்டு வைப்போம் மழையோட. மேகத்தை பாருங்க, நல்லா கருங்கருண்டு இருக்குது. இன்னைக்கு நல்ல மழை ஊற்றுதுங்க. நாங்களும் நல்லா நனைஞ்சிட்டோம். மழை வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வாங்க. நம்ம வீட்டில் வந்து பூச்செடிகள் வச்சுருக்கோம். பூச்செடிக்குள்ள இடையில வேஸ்ட்டான செடிகள் இப்படி நின்றுச்சுன்னா நம்ம வந்து வயக்காட்டில் வெள்ளாமை வச்ச இடத்துல மட்டும்தான் நம்ம நாற்று நட்டுற இடத்துல வந்து இப்படி வேர்த்து செடிகள் பிடுங்குனா நம்ம போய் இந்த இப்படி வயக்காட்டுல எல்லாம் இறங்கி நிறையா பேர் வேலை செஞ்சுருப்பீங்க விவசாயிகள்லாம். பாருங்கள், இப்படி வேர்த்து செடிகள் இருந்துச்சுன்னா நம்ம பிடுங்கி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து பூச்செடிக்குள்ள வந்து இப்படி வேர்த்து செடிகள் நின்றுச்சுன்னா நம்ம பிடுங்கிறணும். ஏண்டா பூச்சிகள் வந்து அந்த செடிக்கு வரும், வந்து செடிகளை எல்லாம் வெட்டி போட்டுரும் முளைக்க விடாமல். அதனால நம்ம வேஸ்ட்டான உள்ள செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துக்கிருவோம். எங்கள் ஊர்ல எல்லாம் நிறைய பேர் களை பிடுங்க போவோம். அப்படி நாங்கள் களை பிடுங்குற மாதிரி நம்ம வீட்டில் உள்ள செடிகள்லேயே வேர்த்து செடிகள் நிற்கிது, அதை பிடுங்கிருவோம். பார்த்து பார்த்து பிடுங்கணுங்க. எவ்வளோ வேஸ்ட் இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து நம்ம கோரை புல்லுன்னு சொல்லுவோம்.
மழை வருது, கருமேகத்தை பாருங்க. இன்னைக்கு நல்ல மழை எங்கள் ஊரில் அடிச்சு ஊற்றுதுங்க. நல்லா மழைக்கு நனைய எல்லாரும் சொல்லுவீங்க, மதினி மழையில் நனையாதீங்கண்டு. இப்போ எனக்கு மேலுக்கு சரியாயிட்டு இருந்தாலும் எனக்கு மழை வந்த உடனே ஆனந்தமாக வந்துட்டு மழைகளில் வந்து எனக்கு வேலை பார்க்குறது தான் ரொம்ப பிடிக்கும். இதுல இருந்து கொண்டாந்து நம்ம பாத்திரங்களை தான் நிரப்பணும். பெரிய பெரிய கேனா பாருங்க, மழை நல்லா ஊற்றிக்கிட்டு இருக்கு எங்க ஊர்ல. மழை பார்க்க நல்லா இருக்குது.
ம்.
காட்டுக்குச்சலுக்குள்ள ஓடிடுமா?
ம்.
நல்லா இருக்குது. மழை நேரத்தில் ஒரு ஓசை சொருவி எப்படி மழை தண்ணி பிடிக்க முடியும் பாருங்க. கேனில் இப்படி தான் மழை பெய்யுற நேரம் மழை தண்ணியை பிடிக்கிறதுக்காண்டி இப்படி ஓசை செட்டப் பண்ணி இப்படி மழை தண்ணியை பிடிச்சி சேமித்து வச்சுக்கிருவாங்க. ஏன்னா மழை தண்ணி தரவையில் தண்ணி கிடக்கிறதுனால தண்ணிக்குள்ளே ஓயாமல் போய் தண்ணி எடுக்க முடியாது. இதை தான் சுட வச்சும் குடிச்சுக்கிருவோம். பாருங்க, பக்கெட் பக்கெட்டாக நிறச்சி நிறச்சி அப்படியே வச்சிருப்போம்.
வந்து மழை வெறிக்காதுங்க, மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நல்லா அடிச்சு ஊற்றிட்டு இருக்குது. இப்போ கேன்லாம் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஊதா கேனுக்கு அள்ளி நிரப்புங்க கேனை. இப்படி தாங்க நம்ம இந்த கேனில் சேகரித்து வச்சுக்கிறோம். பாருங்க, ஒரு கேனு நிறைஞ்சிருச்சு. வந்து மழை வெறிக்காதுங்க, மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நல்லா அடிச்சு ஊற்றிட்டு இருக்குது. இப்போ கேன்லாம் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஊதா கேனுக்கு அள்ளி நிரப்புங்க கேனை.
இப்படி தாங்க நம்ம இந்த கேனில் சேகரித்து வச்சுக்கிறோம். பாருங்க, ஒரு கேனு நிறைஞ்சிருச்சு. மேகம் கருமேகம் வச்சுக்கிட்டு தாங்க வருது. இப்போ இந்த தண்ணியை அப்படியே மூடிடுவோங்க நம்ம. அடுத்தது வேறு பாத்திரங்க ஃபுல்லாக இருக்குதுங்க. அந்த பாத்திரங்க ஃபுல்லாக மழை வந்துச்சுன்னா பிடிச்சி பிடிச்சி தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த மழை டயத்தில் தான் நாங்கள் மழை தண்ணி சேகரிக்க முடியும். எங்கள் வீடுன்னு இல்லை, எல்லா வீட்லேயுமே இந்த மழையோட தான் மழை தண்ணி பிடிச்சி சேகரித்து வச்சுக்கிடுவாங்க. எங்கே போகிறோம்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டு பாதை தரவைக்கு போய் பார்ப்போங்க. தரவை எப்படி இருக்குதுன்னு வாங்க. இங்கே பாருங்க, மழை தண்ணி நல்லா விழுந்துருக்குது. எப்பயும் நைட்டில் தாங்க மழை பெய்யும் எங்கள் ஊரில். இன்னைக்கு பகல்லையே பெஞ்சிருச்சு. இதை பாருங்க, எவ்வளோ தண்ணி கட்டிட்டு பாருங்க. பாருங்க, எவ்வளோ தண்ணி கட்டிட்டு பாருங்க. பறவைகள்லாம் வந்துட்டாங்க. இந்த தண்ணி கட்டி கிடந்தோடனே அதில் பூச்சிகள், பண்டுகள், மீனுகள் பத்தும் இந்த இடத்துல. அதனால பறவைகள் எல்லாம் வந்துட்டாங்க பாருங்க. மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க, மழை பேஞ்சு தண்ணி ஓடுது. பாருங்க, எப்படி கருகருன்னு மேகம் இருக்குதுன்னு பாருங்க. ஆனால் மழை வரத்தாங்க செய்யும். லைட்டாக இடி கிடக்குது, மின்னல் கிடக்குது. பாருங்க எப்படி வேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. இதுக்குள்ள இறங்கித்தான் நாங்கள் போகணும் அந்த பக்கம் செம்மண் ரோட்டுக்கு. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா கூட இருந்தால் கூட இந்த தண்ணியில் இறங்கி தான் அந்த கரை போய் தான் ரோட்டுக்கு போகணும். தண்ணியில் இறங்கி கொண்டு போய் தான் சேஃபாக அவங்கள அனுப்பணும் பள்ளிக்கூடம். செடியிலையும் நட்டு வச்சுருக்கேன். எல்லா வேலையிலையும் பார்த்துக்கிட்டு இருங்க. தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றி சேமித்து வச்சுருக்கேன். நைட்டுக்கு மழை வரும் போல். இப்போ மழை கொஞ்சம் வெறிச்சிருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊர்களில் மழை எப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா மழை பெஞ்ச உடனே செடிகள் நல்லா செழிம்பாக இருக்குது.